Anant Ambani Radhika மெர்ச்சன்டனுடைய திருமண நிகழ்வுல பல பிரபலங்களும் கலந்து கொண்டாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு திருமண நிகழ்வுல நடிகை தமன்னா அவர்களும் கலந்து கொண்டாங்க. இந்த ஒரு நிகழ்வுல நடிகை தமன்னாவுடைய ஆடை பெருமளவுல சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டது. இந்த ஆடையினுடைய விலை பல லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியுடைய மகன் தான் அனந்த் அம்பானி. இவருடைய திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மார்ச் மாதமே களை கட்ட தொடங்கிய அனந்த் அம்பானி நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராம் சரண், ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் போன்ற இந்தியாவினுடைய முன்னணி நடிகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சங்கீத் நிகழ்ச்சிகள், பாப் இசை நிகழ்ச்சிகள் உலக புகழ்பெற்ற பாடகர் ஜஸ்டின் பைபர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் இந்த ஒரு திருமண நிகழ்வில் நடிகை தமன்னா அவர்கள் கலந்து கொண்டார். அவருடைய ஆடை குறித்து சமூக வலைத்தளங்களில் பெருமளவும் பேசப்பட்டது. இந்த திருமண நிகழ்வில் பல பிரபலங்களும் மிக விலை உயர்ந்த ஆடைகளையும் அணிந்து வந்தனர். பிரபல நடிகை தமன்னா அந்த திருமணத்தில் கருப்பு மற்றும் தங்க நிற உடையை அணிந்து வந்தார். அந்த ஆடையின் விலை 3,85,000 எனவும் சொல்லப்படுகிறது. ஒரு திருமண நிகழ்வுக்கு இவ்வளவு லட்சம் ரூபாயில் ஆடைகள் செய்வார்களா அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.